indian2 படத்தின் ட்ரெய்லர் வந்துவிட்டது. இந்த ட்ரெய்லரை சமீபத்தில் பார்த்தேன். இந்த ட்ரெய்லரை பார்த்தால் சங்கர் இதிலும் போலி பிரம்மாண்டத்தை கையில் எடுத்திருக்கிறார் போல தெரிகிறது. பிரம்மாண்டம் என்பதை காட்சிகள் மூலம் காட்ட வேண்டும். பணம் இருப்பதற்காக பார்வையாளர்கள் மீது போலி பிரம்மாண்டத்தை காட்டக்கூடாது. ட்ரெய்லர் காட்டப்படும் 2.5 நிமிடத்தில் உருப்படியான ஒரு வசனத்தை கூட கேட்க முடியவில்லை. பிரேம் முழுக்க ஆட்கள் நிறைந்திருக்கும் கூச்சலை காண்பித்தால் அது பிரம்மாண்டமாகிவிடுமா மிஸ்டர் சங்கர்? இந்தியன் தாத்தா இன்று வரை தனித்து தெரிய காரணம் அந்த கதாபாத்திரத்தில் இருக்கும் ஒரு நிதானம். எதையும் பெரிதாக அலட்டிக்கொள்ளாத இந்தியன் தாத்தா. இதில் காண்பிக்கும் இந்தியன் தாத்தாவை பார்த்தால் ஓய்வு பெற்ற சர்க்கஸ் கோமாளி மாதிரிதான் இருக்கிறார். தப்பித்து போன தாத்தா அமெரிக்காவில் வட்டி தொழில் செய்து வந்தவர் போல மிதப்பாக தெரிகிறார். உலக நாயகனின் தலையீடு அதிகமாய் தெரிகிறது. அதனால்தான் தாத்தா பல கெட்டப்பில் வந்து பயமுறுத்தி வைக்கிறார். பழைய இரும்பு குடவுனில் தாத்தா சட்டை இல்லாமல் வில்லன்களுடன் மோதுவது போன்ற காட்சியை பார்த்தேன். சத்தியமாய் இது படத்தில் இருந்தால் அது உச்சபட்ச அபத்தமானதாகத்தான் இருக்கும். பொதுமக்கள் பேசுவதை காட்டுவது, செய்தி சேனல்கள், போராட்டம், மக்கள் கூட்டம் ஆகியவற்றையெல்லாம் காட்டுவது பிரம்மாண்டமாகிவிடுமா மிஸ்டர் சங்கர்? இப்போது எடுத்திருக்கும் இந்த indian2 என்பது பழைய இந்தியன் சம்பாதித்து வைத்திருக்கும் பிராண்டை வைத்து காசு பார்க்கும் குறுகிய வணிக நோக்கமாகத்தான் தெரிகிறது. எனவேதான் தேவையில்லாமல் ஃபுட்டேஜை நிறைத்து கொண்டிருக்கும் தேவையில்லாத தண்ட காட்சிகளை வெட்டி வீச மனமில்லாமல் இந்த indian2வில் இணைத்திருக்கிறார்கள் போல தெரிகிறது. தவிர இந்தியன் தாத்தா யாரென்றே தெரியாத ஒரு 2K கிட்ஸை வைத்து கலாய்க்க வைத்து பாட்டு போட்டால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் அனிருத்தோட அந்த தாத்தா பாடல் இருக்கிறது. முதல் பாகத்தில் தாத்தா நிஜமாகவே செத்திருக்கலாமோ அப்படின்னு தோணுதுங்க.